சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு காலையில தமிழக முதலமைச்சர் Mkstalin அவர்கள் பொங்கல் விழாவில் திமுகவினரினுடைய களப்பணிகளை பார்க்கும் பொழுது திமுக கூட்டணி 200 வெல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு சார். ஸோ தற்பொழுது காங்கிரசினுடைய சில மாற்று கருத்துக்கள் நிறைய வரக்கூடிய சூழல்ல முதல்வரினுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதலமைச்சரும் திமுக தலைவருமான Mkstalin மட்டுமல்ல, நீங்கள் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி அப்படிதான் சொல்லுவார், வெற்றி கூட்டணி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கணும்ல. தொண்டர்களை தொடர்ந்து உற்சாகப்படுத்தணும், தொண்டர்களை வேலை வாங்குகிற நிர்வாகிகளை கூடுதல் உற்சாகப்படுத்தணும். இதற்கான தந்திரமான வார்த்தைகள் தான் இதெல்லாம். 200+ அப்படின்றது வந்து ஒரு 2-3 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் களம் அப்படி அல்ல. ஆமாம், நீங்கள் 5 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி எத்தனையோ நலத்திட்டங்கள், இவ்வளோ நலத்திட்டங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நிறுத்திட்டாங்களா? புதுசு புதுசாக கொண்டு வர்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் நிறுத்தப்பட்ட லேப்டாப் திட்டத்தை இவங்க ஏன் கொண்டு வராங்க? ஸோ அது வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு செட்பேக் இருக்குது. அதை சரி செய்வதற்கு புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வருவதனுடைய முயற்சி என்னன்னா, ஏதோ ஒன்று சரி பண்ணணும். களம் வந்து 200+ கிடையவே கிடையாது.
குறிப்பா திமுகவுக்கு
திமுக கூட்டணி வந்து இன்றைக்கு இன்றைய அரசியல் சூழலில் அந்த அணி வலுவாக இருக்கிறது, மறுக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் 200க்கு மேலே ஜெயிக்க முடியும் அப்படின்றது நிச்சயமாக பெரிய சவால்.
இல்லை, அதுக்கான காரணமா என்னென்ன சார் இருக்கு குறிப்பா நீங்க பார்க்கும்போது?
இப்போது 5 வருட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 505 வாக்குறுதிகளில் 404 வாக்குறுதிகள்ங்கிறாங்க. இந்த 100 என்னன்னே தெரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் 181 அப்படின்னு நெத்தியில் எழுதிக்கிட்டு போராடுறாங்க. அந்த 181வது வாக்குறுதிகள் என்னாச்சு? ஸோ நீங்கள் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தினந்தோறும் அந்த நுங்கம்பாக்கம், இப்போ என்னோடய ஆஃபீஸ் நுங்கம்பாக்கம், இந்த இடத்துல காலையில் வரவே முடியல. சாஸ்திரி பவன் பக்கத்தில், டிபிஐ பக்கத்தில் ஒரு 20 பஸ் நிறுத்திக்கிறாங்க போலீஸ், வரவங்களை கைது பண்ணுறதுக்காக. டோட்டல் டிராஃபிக் ஜாம் டெய்லி. அவங்க வராங்களா வரலையானே தெரில. ஸோ அவங்க வருவதாக முன்கூட்டி அறிந்து கொண்டு பெரிய போலீஸ் பட்டாளம் சாஸ்திரி பவன் வாசலில் நிற்குது. ஸோ தினந்தோறும் போராட்டம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல இவங்களை ஏன் எப்படி அணுகிறது, ஏன் அணுகாம விட்டாங்க, அணுகியிருந்தால் என்ன செஞ்சுருக்கணும், இதெல்லாம் ஒரு தேக்கம் இருக்குல்ல. நீங்கள் அவங்க வந்து 500 ஓட்டா 1000 ஓட்டான்றதெல்லாம் வேற. நீங்கள் பென்ஷன் ஸ்கீம் இப்போ கொண்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. பட்டு 4.5 வருஷம் கழித்து அது கொண்டு வர்றதுனால, நீங்கள் எப்போ சொன்னீங்க புதிய ஆட்சி வந்தவுடனே அந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரப்படும்னு சொன்னீங்க, 4.5 வருஷம். ஸோ இதெல்லாம் நீங்கள் முதல்ல இந்த வேலை வாய்ப்பு வந்து அதிகப்படுத்துதல் அரசு ஊழியர்களை.
நியூ ரெக்ரூட்மெண்ட்ஸ் நிறைய வந்துருந்தான்னு வச்சுங்களேன், இந்த பிரச்சனை வந்திருக்காது. நான் பல இடத்துல பல முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். இந்த 1000 ரூபாய் தர ஸ்கீமே வந்து 2 வருஷம் கழிச்சு கொண்டு வந்தாங்களா? 2023 நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்திருக்க வேண்டியதில்லை. இப்போது இந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் வந்து முடியாத காரியம். பல மாநிலங்களில் தோற்றுப்போன திட்டம் இந்தியா முழுவதுமே இல்லை. அதில் இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்கே பென்ஷன் கிடையாது. அது ஒரு பெரிய கொடுமை. அது விவாதிக்க போனால் ரொம்ப மோசமாக பேச வேண்டியிருக்கும். நீங்கள் நியூ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ரெக்ரூட் ஆகி வராங்க, அவங்களுக்கு பென்ஷன் இல்லை, என்ன பண்ணணும்? லஞ்சம் வாங்கணும். கொடுமைங்க இது. இந்த மாதிரிலாம் நான் பார்த்தே இல்லை. ஒரு 100 பேரில் ஒரு 40 பேர் இல்லை 40க்கு கீழானவர்கள்லாம் இந்த லஞ்சம்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வாங்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி 90க்கு மேலே போயிடுச்சு. 90 விழுக்காடு அநியாயத்துக்கு லஞ்சம். யார்? ஏஎஸ்பி, அசிஸ்டன்ட் கலெக்டர், யூபிஎஸ்லேருந்து செலக்ட் ஆகி வந்த பிறகு அநியாயமாக இருக்குது. இப்போ என்னென்னா உங்களுக்கு சம்பளம் வந்து கூடுதல் டபுள் ஆக்கிட்டாங்க, ஆனால் லஞ்சம் வாங்குறது குறையவே இல்லை. அது அந்த அதிகாரிகள் லஞ்சம் இருக்குல்ல, ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போது சில மாதங்களுக்கு முன்பு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி உங்கள் கனவை சொல்லுங்கன்னு வருது. இன்னும் தேர்தல் அறிவிக்க 45-50 நாட்கள் தான் இருக்குது. இந்த உங்கள் கனவை சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ சொல்லி என்ன ஆகும்? ஸோ அப்போ என்ன அவங்களுக்கு 200 ப்ளஸ்ன்னு எப்படி இருக்குமாங்க? இது வரைக்கும் செஞ்சதே போதும். இதுக்கு அப்படி கிடையாதுல்ல.
ஒரு அரசு அப்படி யோசிக்க முடியாதுல்ல சார்.
நீங்கள் தப்பு கிடையாது. நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் வந்து மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. நேற்று கூட பாருங்கள், முதலமைச்சர் ஒரு மேடையில் சென்னை பக்கத்தில் செங்குன்றம் அங்கே வந்து ஒரு மேடையில் கேட்குறாங்க, இந்த எம்பிசி பிசிக்கு மானியம் தரதில் ஒரு பெண் கேட்குறாங்க, மானியம் மகளிர் சுய உதவி குழுவில் மானிய விலையில் மானிய தள்ளுபடியோடு சேர்ந்து ஒரு கடன் உதவி கொடுங்கன்னு. நீங்கள் எவ்வளோ வேணால் செஞ்சுட்டே இருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் சில சில திட்டங்கள் இருக்குல்ல, நான் சொன்ன வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு, நீங்கள் கான்ஸ்டபிள், எஸ்ஐ இந்த பணியிடங்கள், புதிய அரசு ஊழியர்கள், புதிய கம்ப்யூட்டர் ஆசிரியர்கள், புதிய பிடி டீச்சர்ஸ். எத்தனை ஸ்கூலில் பிடி டீச்சர்ஸ் இருக்காங்க? உதயநிதி அந்த துறை அமைச்சர் நல்லா செயல்படுறார், இல்லைன்னு சொல்ல. இன்னும் சொல்ல போனால் அன்பில் மகேஷ் விட சிறப்பாக செயல்படுறாருன்னு கூட சொல்ல. பள்ளி கல்வித்துறை அமைச்சரை விட அவர் வந்து இந்த விளையாட்டு பீரியடு வந்து கடன் வாங்காதீங்களான்னு சொல்லி கேட்டார்ல, அவரே தயவுசெய்து பல பள்ளிக்கூடங்களுக்கு போட்டோம். எத்தனை பள்ளிக்கூடத்தில் பிடி டீச்சர்ஸ் இருக்காங்க? பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் கொடுக்குற சம்பளத்தை வைத்துக்கொண்டு பிடி டீச்சர்லாம் இருக்கிறாங்க.
ஸோ அதனால் நீங்கள் வந்து கேக் வாக்கெல்லாம் சத்தியமாக திமுக கூட்டணிக்கு இல்லை.
ஆனா சார் இப்படி ஏன் யோசிக்கக்கூடாது? இப்போ எதிரில் பார்த்தோம்னா 4 அணிகள் இருக்கு மொத்தமா. இந்த தேர்தல் காலத்துல 4 அணிகள் போக போட சூழல்ல. ஸோ இதனால திமுக 200 ஜெயிக்கலாம்னு நினைக்க முடியாதா ஸ்டாலின் அவர்கள்?
4 அணின்னு எப்படி சொல்கிறீங்க?
திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தவெக, நாம் தமிழர், 4 முனை.
நாம் தமிழர் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டங்க. அது மும்முனை போட்டியாக தான் மாறும். அதனால தான் உங்களை அந்த கேள்வி கேட்டேன். 4 முனை போட்டி வந்து கடந்த முறை வந்து 8% வாங்கினார்ல, 8 புள்ளி சம்திங், அது வந்து நிச்சயமாக அவரால் எட்ட முடியாது.
4% வாங்கினாலும் அது ஏதோ ஒரு விதத்துல பாதிப்பு ஏற்படுத்தும் தானே?
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேனே, இந்த முறை அவர் ரொம்ப கரைந்து போய்விடுவார். ஏன்னா அவர் வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன்னையே மாற்றி கொண்டிருக்கிற ஒரு நபராக மாறி போகிறார்ல. அவர் நம்பி போன அந்த இளைய சமுதாயம் இன்னைக்கு ஒரு தலைமுறையே வந்து தப்பு தப்பாக வழி நடத்திட்டு இருக்காரு. அதனால் அந்த அணியை சேர்த்திக்க கூடாது. மும்முனை போட்டி விஜய் தலைமையில் ஒரு அணி இருக்கும். ஸோ மும்முனை போட்டின்னு வரும்போதே நீங்கள் ஆன்டி பிஜேபி ஓட்ஸு தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் கிடைக்கும். அது வந்து சரியாக உடைய போகுது, விஜய்க்கு போக போகுது.
அதாவது பாஜக எதிர்ப்பு வாக்குகளா?
பாஜக தமிழ்நாட்டில் வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளால் தான் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது. அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் இந்த முறை அது வந்து அதிகமாக வாங்குவார்.
எந்த அடிப்படையில் சார்?
இதை பாருங்க, இப்போ ஜனநாயகன் படம், அந்த படத்துக்கு இப்போ ஒரு சென்சார் சர்டிஃபிகேட் தரணும். உங்களுக்கு இப்போ பராசக்தியில் கூட எத்தனையோ 25 இடங்களில் கட் செய்யப்பட்டிருக்கு, சில இடத்துல வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு, வாய்ஸ் வராது. ஸோ அதே மாதிரி அங்கே கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இந்த வந்து மத ரீதியான அல்லது வேறு ஏதோ ஒரு ரீதியான உணர்வுகளை வந்து அதிகமாக பிரதிபலிக்கிறதுனா அந்த இடத்துல கட் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. பாஜக என்ன பண்ணுது? என்ன பண்ணுது பாஜக?
இது பாஜக சென்சார் போர்டு சார்.
சென்சார் போர்டு பாஜக எல்லாம் ஒன்று தானே. நீங்கள் நான் கேட்குறேன், அதில் படம் 17, 19ஆம் தேதி படம் பார்க்குறாங்க, 24ஆம் தேதி யூஏ சர்டிஃபிகேட் வழங்குவதாக சொல்லிவிடுகிறார்கள். திடீர்னு 5ஆம் தேதி மும்பை ஆஃபீஸ்க்கு வாங்க, திரும்ப நாங்கள் பார்க்கணும்னா மும்பைக்கு தனி சென்சார் போர்டு இருக்கா?
இல்ல,
சென்னைக்கு தனி சென்சார் போர்டு இருக்கா? ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமா இருக்கு, காமன் தானே. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து படத்தை வந்து திரும்ப பார்க்கணும்னு சொல்கிறீங்க? அப்போ நோக்கம் என்ன? திமுகவுக்கு எதிராக விஜய் வளர்க்க வேண்டும். இதில் விஜயம் கூட்டு, விஜயம் கூட்டு. இதுவரை அந்த படத்துக்கு வந்து அவர் குரல் கொடுத்தாரா? ஏன் ரிலீஸ் ஆகலன்னு? முதலமைச்சர் Mkstalin உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் ஆக்சுவலாக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தவறு செய்து விட்டார், வாய்ஸ் கொடுத்துருக்க கூடாது. சிபிஐ இடி, ஐடி, இன்னொரு ஆயுதமாக சென்சார் போர்டு போட்டார்ல நேற்று, மிகப்பெரிய தவறு. எதுக்கு போட்டாரு? பராசக்தி வச்சு போட்டான்னு சொல்லாதீங்க. அது அப்படின்னா பராசக்தின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும். அண்ணா பேசிய வசனத்தை கட் செய்து விட்டால் அவர் பேசியது வந்து காணாமல் போய்விடுமா, மறைந்து போய்விடுமா? காலா காலத்துக்கு நிற்கக்கூடிய வசனம் அது அப்படின்னு சொல்லி அப்படி போட்டிருந்தான்னு வச்சுங்களேன், அது பராசக்திக்கான சென்சார் போர்டு கொடுத்ததுல நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் ஜனநாயக பொத்தாம் பொதுவாக போடுறதுல ஜனநாயகனுக்கு எல்லா பத்திரிகையிலும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கு தடை சென்சார் போர்டு, முதலமைச்சர் Mkstalin கண்டனம் தான் வருது. ஏன் சொல்றீங்க? பாஜகவும் விஜயம் சேர்ந்து நடத்துகிற நாடகம் நான் சொல்றேன்.
இதுவா
ஆமாங்க. நான் சரி, ஏன் விஜய் ஏன் குரல் கொடுக்க மாட்டேறாரு?
சார்? அவங்க தரப்புல கேட்டப்போ வந்து இது கோர்ட்ல இருக்கிறதுனால இப்போதைக்கு நான் எதுவும் பேச விரும்பல அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சார், எதுக்கு சார் வாய் திறக்கல? சரி, இப்போ காங்கிரஸ் தலைவர் சொன்னாங்களே, ஏன் சொன்னாங்க? கிரீஷ் சோடங்கர் சொல்கிறார், ஜோதிமணி சொல்கிறார், எல்லாரும் சொல்றாங்க. ஏன் இவரு? நான் என்ன கேட்குறேன், நீங்க படத்தில் நடிக்கிறீங்க, நீங்க சொல்லக்கூடாதா? என் படத்தில் என்ன தப்புன்னு கேட்கக்கூடாதா? புரியல எனக்கு. அவரே வாய் திறக்க மறுக்கிறார் என்றால் அதுக்கு உள்நோக்கம் இருக்குமா இல்லையா? நீங்க பத்திரிகையாளர் சந்தேகப்படுறீங்களா இல்லையாங்க? எனக்கு பதில் சொல்லுங்க.
சார், விஜய்க்கு இப்போ ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களா சார் பாஜக? நிறைய பேர் சொல்றாங்க கூட்டணி அழைக்கிறதுக்காக இந்த நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன் சார். நெருக்கடி கொடுத்தால் உங்களுடைய விமர்சனம் வரணுமா வரக்கூடாதா?
வரணும்
ஏன் வரல? அப்போ உங்களுக்கு கூட்டு இருக்குதுல்ல.
சார், நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது.
திமுகக்கு எதிராக உங்களை வளர்ப்பதில் பாஜக அக்கறை காட்டுகிறது. அந்த அக்கறையை விஜய் பயன்படுத்தி கொள்கிறார். இதுதான் விஷயமே. அதுல
ஸோ இப்போ இதனால விஜய்க்கு வந்து அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் வந்துருமா?
நிச்சயமா வரும். இப்போ காமன் மேன் இருக்கான்ல பாருங்க, விஜய் வந்து எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. திமுக இங்க நெருக்கடி கொடுக்குது மீட்டிங் போடுறதுல, பாஜக இப்படி நெருக்கடி கொடுக்குதுன்னு அப்படி ஒரு டாக் வரும்போது ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும்ல. நீங்க, நான் கேட்குறேன், ஒரு தயாரிப்பு நிறுவனம் படம் தயாரிக்குது, நீங்கள் படத்தை நடிச்சுட்டு பணம் வாங்கிட்டீங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகணும் உங்களுக்கு அக்கறை இல்லையா? படத்தில் நடிப்பதற்கும் வசனம் பேசுறதுக்கு மட்டும் தான் பணம் வாங்குவீங்களா? படத்தை ரிலீஸ் ஆகணும் அக்கறை இருக்கணும்ல. அப்போ அக்கறை இல்லைன்னா அதுக்கு வாய் திறக்க மறுக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல உடன்பட்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் பொருள்.
ஸோ நீங்க இந்த அடிப்படையில் தான் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு வரும். ஆனா இங்க கேள்வி என்ன சார், அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள்ன்றது சிறுபான்மை மக்கள்ன்றதை ஸ்பெசிஃபிக்கா நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாது. பெரும்பான்மை மக்கள் இப்போ நம்மளாம் எப்படி சொல்கிறோம்? இப்போ திருப்பரங்குன்றத்தில் இந்த தீபமேற்றத்தில் 2 தீர்ப்பு வந்துடுச்சு. ஒரு சிங்கிள் ஜட்ஜு கொடுத்தாரு, அப்புறம் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்தது. என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் ஒரு சாதாரண மனிதனாக கேட்கிறேன், அந்த தீர்ப்புக்குள்ளே நான் போக விரும்பலை. அந்த இடம் வந்து இந்திய நாட்டுக்கு சொந்தமானது, பெரும்பான்மை இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்னு வச்சுங்களேன். அது தர்கா பக்கத்தில் இருப்பதால் ஏற்றக்கூடாது. நான் கேட்குறேன், இந்த மாதிரி வழக்குகளை குயிக் டிஸ்போசல் பண்ணி எத்தனை வழக்குகளை பைசல் பண்ணிக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இதை விட ஆகப்பெரிய வழக்குகள் எத்தனையோ இருக்கிறது. ஏதோ ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்கீங்களா? இப்படி ஓடி ஓடி விசாரிச்சு 5 மணி நேரம் விசாரிக்கிறார்கள், 6 மணி நேரம் விசாரிக்கிறார்கள். அங்கே ஏற்று புது இடத்துல ஏற்றுங்கன்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி எத்தனை திட்டங்களுக்கு, எத்தனை நலத்திட்டங்களுக்கு, இல்லை எத்தனை மக்களினுடைய கோரிக்கைகளுக்கு நீதிமன்றங்கள் ஓடி ஓடி வந்து விசாரித்திருக்கிறது. இப்போ அந்த இடத்துல புது இடத்துல தீபம் ஏற்றினா தமிழ்நாட்டில் எல்லா மக்களுடைய கெட்டது அழிஞ்சு போயிடுமா? எல்லாருடைய பசி ஆறி போயிடுமா? எத்தனை லட்சம் வழக்குகள் நீதிமன்றத்தில் தேங்கி கிடக்கின்றன. அப்போ நீங்க அந்த அந்த இடத்துல ஒரு ஃபீஸ் கமிட்டி போட்டு, அந்த தர்கா கமிட்டியும் கலெக்டர் தலைமையில் ஒரு கமிட்டியும் அந்த கோயிலுக்கு இந்துக்கள் கமிட்டியும் சேர்ந்து முடிவெடுங்கன்னா முடிவெடுத்துட்டு போறாங்க.
ஆனா அந்த விவகாரத்துல சார் விஜய் அவர்கள் எந்த குரலுமே கொடுக்கலையா? அந்த அடிப்படையில எப்படி பாஜக எதிர்ப்பு வாக்குகள் விஜய்க்கு வரும்?
அதனால தான் சொல்றேன், அதாங்க செலக்டிவா பண்றானுங்க. நேற்று விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ் அழகா சொன்னார், தனக்கு எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் குரல் கொடுப்பார், தனக்கு தேவையில்லாத விஷயம் குரல் கொடுப்பார். நீங்களே கேட்டீங்களா திருப்பரங்குன்றத்தில் ஏன் குரல் கொடுக்கல? குரல் கொடுத்துருக்க வேண்டியதானே, அதுல என்ன ஸ்டாண்டுன்னு தெரியுமில்ல. பாருங்க, நான் கேட்குற மக்கள் பிரச்சனைங்க, அது ஒரு மக்கள் பிரச்சனையே இல்லையா? அது திருப்பரங்குன்றத்தில் அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்க மறுக்கிறார். தன்னுடைய ஜனநாயகன் படம் வெளியாகவில்லை, குரல் கொடுக்க மறுக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? அவர் எப்படிங்க மக்கள் பிரச்சனை ஓடி வந்து குரல் கொடுப்பாரு? அது அந்த டிபேட் வேற. திமுகவுக்கு எதிரான ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் இருக்குல்ல, இந்த திமுக கிடைக்கிற வாக்குகள் ஆன்டி பிஜேபி ஓட்ஸ், அது அவரும் சரி பாதியாக பங்கிட்டுக் கொள்வார். அதுக்கு தான் பாஜக அவரை வளர்க்கிறது.
இல்ல சார், அதற்குள்ள வந்து பாதி பங்கிட்டு போடுற அளவுக்கு விஜய்க்கு வந்து அந்த செல்வாக்கு வந்துருச்சா? குறிப்பா அந்த பாஜக எதிர்ப்பு அப்படின்னு.
செல்வாக்குன்னு இல்லை, அவர் எவ்வளோ வாங்குவார்னா எனக்கு தெரியாது. திமுக எதிராக ஒருத்தர் ஒரு தனி அணியாக நிறுத்தினால் நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரியும், அதிமுக கிடைக்கிற ஓட்டு இவருக்கு போகும் ஒன்று. ரெண்டாவது ஆன்டி பிஜேபி ஓட்ஸ். இப்போ பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் விஜய் வந்து அவர் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ அந்த பாஜக எதிரான வாக்குகள் திமுக அணிக்கு தானே வரணும், அது விஜய்க்கு போகும்ல. அப்போ என்ன அர்த்தம்? திமுக அணி பலம் இழந்து போகும். அதுதான் கேக் வாக்கு இல்லைன்னு. நீங்கள் சீமானை கழித்து விட்டு நடக்கிற மும்முனை போட்டியில் திமுகவுக்கு கேக் வாக்கு இல்லை.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.